அது பிறரை நேசிப்பதில் நமக்கு ஒரு சோம்பேறித்தனம். இந்த உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இயந்திர அறிவியல் உலகில் இங்கே மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களா, பிறரை நேசிப்பதில் ஒரு சோம்பேறித்தனம். அதனால தான் வந்து யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அதிகமாக பேச மாட்டேங்கிறாங்க, ரொம்ப அளவாக பேசிக்கிறாங்க. அதனால் பிறரை நேசிப்பதற்கு இங்கே நேரமே இல்லை. அதாவது நிறைய நெருக்கடி, வேறு நெருக்கடி. நம்முடைய கவனமெல்லாம் பணத்தை சம்பாதிப்பதில், தொழிலை செய்வதில், ஒரு தொழில் சார்ந்த மனநிலையோட, தொழில் சார்ந்த ஒரு சிந்தனையோடு நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். எப்போவும் தொழிலை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறோம். அதனால தான் நமக்கு பிறரை நேசிப்பதற்கு நம்மளால் முடியலை. பிறரை நேசிப்பதற்கான மனநிலை நம்மக்கிட்ட இல்லை. அந்த அளவுக்கு எனி டைம் நீங்கள் வந்து ஒரு பணத்தை சம்பாதிக்கிறது எப்படி எப்படி எப்படி, பணம் இல்லையே என்ன பண்ணுறது, எதிர்காலத்தில் பணம் இல்லாமல் போயிடுமோ என்ன பண்ணுறது, இருக்கிற பணத்தையும் இருக்கிற வசதியையும் ஆடம்பர வசதியும் தக்க வச்சுக்கணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றியே யோசிக்கும்போது அந்த பிறரை நேசிப்பதற்கான மனநிலை என்பது இல்லாமல் போய்விடுகிறது. பணம் என்பது என்னென்னாக்கா, பணத்தை சம்பாதிப்பது, அந்த தொழில் செஞ்சு நம்ம பணத்தை சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து ஒரு அன்பு அந்த தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசம் என்பதே நமக்கு இருக்காது. ஒரு பணத்தை சம்பாதிக்கிற அந்த வேலையை செய்கிற அந்த தொழிலை நம்ம செய்யும்போது அந்த தொழில் செய்கிற இடத்துல அன்பு பாசம் உறவு முறைக்கு அங்கே இடமே கிடையாது. அப்போ மனுஷங்க எப்போ பார்த்தாலும் பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், எங்கே முதலீடு பண்ணலாம், பைசா இல்லையே என்ன பண்ணுறது, பணம் இல்லையே அடுத்து என்ன பண்ணுறது, யார்கிட்ட கடன் வாங்கலாம், கடன் வாங்கின கடனை எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது இருக்கிற பணத்தை எப்படி இன்னும் முதலீடு பண்ணி பெருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றிய சிந்தனையே மனுஷங்கிட்ட இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் தொழிலை பற்றியே சிந்திக்கிறாங்க. பணத்தை சம்பாதிப்பது தானே தொழில். அப்படி இருக்கும்போது தொழில் சிந்தனையோடையே மனுஷங்க வாழ்கிறதுனால அவங்களுக்கு பிறரை நேசிக்கின்ற மனநிலை இல்லாமல் போச்சு. இந்த இயந்திர அறிவியல் உலகில் பிறரை நேசிக்கின்ற மனப்பான்மை இல்லாமல் போச்சு. அதனால் மனுஷங்க பெரும்பாலும் யார்கிட்டையும் அதிகமாக பேசாமல், தனிமையில் பிறரை நேசிக்கின்ற மாதிரி பேசாமல், நேசிக்கிற மாதிரி எப்படி பேசுகிறது அப்படின்னு கூட தெரியாமல் பெரும்பாலும் தங்களை தனிமைப்படுத்திக்கிட்டு ஒரு பிறரிடம் பேசுவதாக இருந்தால் ஏதாவது பணத்தை தொழில் சம்மந்தமாக பேசினா பேசலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, ஒரு பிறரை நேசிக்கின்ற மனப்பான்மை இல்லாமல் போகிறதுக்கு காரணமே இன்னொன்று என்னென்னா, இந்த சாப்பாடு. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு இருக்குல்ல, இது வந்து உடலுக்கு நோயை தரக்கூடியது. உங்கள் உடம்பே உங்களால் நேசிக்க முடியாது. நீங்கள் உங்கள் உடம்பே நீங்கள் நோய் வரவழைக்கிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்படி உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்க முடியும்? பிறரையும் நீங்கள் எப்படி நேசிக்க முடியும்? பிறரை நேசிக்கிற மாதிரி எப்படி உங்களால் பேச முடியும்? ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் உடம்பை நேசிக்கிற மாதிரியான ஒரு உணவை சாப்பிட்டா தான் நீங்கள் மற்றவங்களையும் நேசிக்க முடியும். மற்றவங்ககிட்ட நேசிக்கிற மாதிரியான ஒரு பேச்சுங்கிறது அப்போ தான் உங்ககிட்ட வரும். ஆனால் இப்போ வந்து மக்கள் பேசுகிற பேச்சு, மக்களோட உணவு சாப்பிட்ற உணவு எல்லாமே ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் நோய் வரும், சீக்கிரமாக செத்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதியை தருகிற உணவுகளை தான் மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தன்னை நேசிக்கிற உணவுகளை இவங்க சாப்பிடல. மக்கள் வந்து தங்கள் உடம்பை நேசிக்க வைக்கிற ஒரு உணவுகளை சாப்பிடல, தங்கள் உடம்பை அழித்து கொள்கிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு பிறரை நேசிக்க தெரியாமல் போயிடுது.
தன்னை நேசித்தால் தானே, தன்னை நேசிக்கிற உணவுகளை சாப்பிட்டா தானே, தனது உடல் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியான, தனது உடலை நேசிக்கிற மாதிரியான உணவுகளை சாப்பிட்டா தான் பிறரை நேசிக்கிற மாதிரியான நேசிக்க வேண்டும் என்கிற ஆசை வரும், பிறரை நேசிக்கிற மாதிரி பேச்சு வரும். இன்றைக்கி மக்கள் வந்து பிறரை நேசிப்பது எப்படின்னு தெரில, தனது உடம்பை எப்படி நேசிப்பது அப்படின்னு தெரில. இப்போ நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறேன்னா, நான் உங்கள் உடம்பை நீங்கள் எப்படி நேசிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி அதெல்லாம் சொல்ல ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. நம்ம உடம்பை நாம் எப்படி நேசிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆராய்ச்சியே பண்ணாதான் நம்ம உடம்பை எப்படி நேசிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அறியாமைங்கிறது என்னன்னாக்கா, நம்ம உடம்பை எப்படி நேசிக்க தெரியாமை தான் அறியாமை. நம்ம நம்புகிறோம் இது நல்லது செய்யும்னு நம்ம நம்புகிறோம், ஆனால் அது நமக்கு கெடுதல் செய்யுது. இந்த உணவு நமக்கு நல்லது செய்யும்னு நம்பி தான் மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த சோறு இது எல்லாத்தையும் மக்கள் சாப்பிட்றாங்கன்னா இட்லி இதெல்லாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாமிசம், பால், முட்டை, வெண்ணெய், நெய், தயிர், மோர் இதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு தான் இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க உடம்பை நேசிக்க தான் இவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த உணவு வந்து நோய், உங்கள் உடம்புல நோய்கள் வருவதற்கு அந்த உணவு தான் காரணம் அப்படிங்கும்போது மக்களால் அதை ஏற்றுக்க முடியல, அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது நம்ம உடம்பை நாம் நேசிக்கணும்னா நாம் இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்போ தான் நீங்கள் மற்றவங்க உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கணும், மற்றவங்களையும் நீங்கள் நேசிக்கணும், மற்றவங்ககிட்ட நேசிக்கிற மாதிரி நீங்கள் பேசணும். உங்கள் கணவன் மனைவியும் வந்து ஒருவருக்கு ஒருவர் நேசிக்க வேண்டும், பிள்ளைகளை நேசிக்கணும், பெற்றோர்களை நேசிக்கணும், உறவினர்களை நேசிக்கணும், நண்பர்களை நேசிக்கணும். அப்படின்னா அதற்கான உணவு முறை என்பது உங்கள் உடலை நேசிக்கின்ற ஒரு உணவை நீங்கள் சாப்பிடணும். உங்கள் உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கின்ற ஒரு உணவை சாப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் உங்கள் உடம்பை நேசிக்க முடியும், உங்கள் பிள்ளைகளை நேசிக்க முடியும், உங்கள் கணவனையோ மனைவியோ நேசிக்க முடியும், உங்கள் பெற்றோர்களை நேசிக்க முடியும், தாத்தா பாட்டி நண்பர்கள் இவங்க எல்லாத்தையும் மனுஷங்க மனுஷங்களை நேசிக்கணும் அப்படின்னா மனித உடலில் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து விதிமுறை. மனுஷங்க மனுஷங்களை நேசிக்கணும் அப்படின்னா மனித உடலில் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டாக்கா மனுஷங்களால் மனுஷங்களை நேசிக்க முடியாது. அது மாதிரி நேசிக்க முடியாத ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் தின்னாதான் இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியும், உழைக்க முடியும். இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் நம்ம செய்கிற வேலையெல்லாம் முரட்டுத்தனமான வேலையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் இதெல்லாம் இந்த மாதிரியான சாப்பாடை சாப்பிட்டா தான் இந்த உலகத்தில் வேலை செய்ய முடியும். நோய் வரும்னு பார்த்து இதெல்லாம் சாப்பிடாம இருந்தால் நம்ம எப்படி பொழைக்கிறது அப்படின்னு நினச்சி மனுஷங்க வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டு ஒரு தெம்பை ஏற்படுத்திக்கிட்டு உழைக்கிறாங்க. ஆனால் இதோட பக்க விளைவு என்னவாக இருக்குது? நோயாக இருக்குது. என்ன பண்ணுறது? நம்ம வந்து இந்த மாதிரி உயிரை பணயமாக வச்சு தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டியிருக்கு. என் உடம்பை நான் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காய்கறி பழங்கள்லாம் சாப்பிட்டாக்கா என்னால் இந்த உலகத்தில் முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது, பொழைக்க முடியாது.
அப்படிங்கிற அந்த பயம்தான் மக்கள் போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த இட்லி பூரி தோசை பொங்கல் தோசையெல்லாம் தின்று தொலைக்கிறாங்க. இப்போ போருக்கு போனால் செத்து போயிடும்னு தெரியும், குடும்பம் இருக்குது, நம்ம நம்பி ஒரு குடும்பங்கிறது இருக்க தான் செய்யுது. ஆனாலும் போரிட போகிறாங்கல்ல, சாவு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் போரிட போகிறாங்களா. அதே கதை தான் இந்த இயந்திர உலகங்கிறதே ஒரு யுத்த களம் தான், இது ஒரு போர்க்களம் தான். எல்லாரும் ஒவ்வொரு வேலையை செய்கிறாங்க, எல்லாம் அந்த இது எல்லாமே போர்க்கள ஒரு நடைமுறைகள் தான். இங்கே உள்ள வேலைகள், இங்கே உள்ள வாழ்க்கை முறை, இது ஒரு போர்க்கள வாழ்க்கை முறை. நம்ம இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல, இது ஒரு போர்க்கள வாழ்க்கை முறை. போரில் அவங்க எப்படி அவங்க உடம்பை பாதுகாக்கணும்னு அவங்கள எப்படி நினைக்க முடியும்? இப்போ நம்ம உடம்பை நம்ம பாதுகாக்கணும், கடைசி வரைக்கும் உயிரோடு வாழணும், ஆரோக்கியமாக வாழணுங்கிற ஆசை வந்து இந்த போர்க்கள வாழ்க்கை முறையில் மனுஷங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா இது அந்த மாதிரியான உலகம். நம்ம இப்போ ஆரோக்கியமாக வாழணும், பாதுகாப்பாக வாழணும்னு நினச்சா நம்ம இந்த உலகத்தில் பொழைக்க முடியாது. எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே அப்படி நினச்சிட்டாங்கனாக்கா, பாதுகாப்பாக வாழணும், நோய் இல்லாமல் வாழணும், அதுக்காக நான் எதை வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டாங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்து போயிடும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே எப்படி இயங்கிட்டு இருக்குன்னா, மனுஷங்க தங்களுடைய உயிரை பணயமாக வச்சு தான் இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்காங்க, பராமரிச்சிட்டு இருக்காங்க, பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகை பாதுகாக்க வேண்டுமென்றால் மனுஷங்க தங்களுடைய உயிரையே பணமாக வைக்கணும். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான ஆற்றலை பெறுவதற்கு தேவையான இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டா தான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு, இந்த உலகத்தில் உழைப்பதற்கான ஒரு தெம்பு, ஆற்றல், வலிமை எல்லாமே இந்த உடம்புல கிடைக்கும். அது கிடைக்கிறதுனால பக்க விளைவுகள் தான் நோய்கள். நோய்கள் கண்டிப்பாக வரும். இதை சாப்பிட்டா நோய்கள் கண்டிப்பாக வரும், பரவாயில்ல, உயிரை அதான் உயிரை பணயமாக வைக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் உயிரை பணயமாக வைக்கிறது. பணயமாக வச்சு தான் இந்த மாதிரி அவங்க வந்து கஷ்டப்பட்டு இந்த மாதிரி உயிரை பணயமாக வச்சு கஷ்டப்பட்டு இந்த உலகத்தை பாதுகாக்கிறாங்க. பாதுகாக்கிற வரைக்கும் அழிவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நோய்களால் பல கோடி பேர் சாவுறாங்க. அந்த பக்க விளைவுகள்னால, பக்க விளைவுகள் எனப்படுகிற நோய்களால் பல கோடி பேர் சாவுறாங்க. விபத்துகளால் 10 லட்சம் பேர் சாவுறாங்க. உடல் ஊனமடைகிறார்கள். இப்படி ஏராளமான இழப்புகளை சந்தித்து கொண்டு இது ஒரு போர்க்கள வாழ்க்கை முறை. போர்களில் போர்னால் இப்படி தான் நடக்கும், சாவை தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி போர்க்கள நடைமுறைகளை ஏற்றுக்கொண்டு தான் இங்கு வாழ்கிறார்கள். அழிவுகளை ஏற்றுக்கொண்டு தான் அழிவுகளை நோக்கி முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம் தெரியும், எங்களுக்கு அழிவு வரும்னு தெரியும், தெரிஞ்சதான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளை நேசிக்கிற மாதிரியான, நமது உடம்பை நேசிக்கிற மாதிரியான உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளால் மற்றவங்களை நேசிக்க முடியும். மற்றவங்களை நேசிப்பதற்கு நம்ம பேசவே முடியும். இன்றைக்கி மனுஷங்க ஏன் அமைதியாக இருக்காங்க அப்படின்னா, தனிமையில் அமைதியாக மொபைல் ஃபோனை பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு ஏன் இருக்காங்கன்னா, மனுஷங்களால் மற்றவங்கள நேசிக்க முடியலை. அந்த அவமானத்துலேயும் அந்த தாழ்வு மனப்பான்மையிலையும் இன்றைக்கி தலை குனிஞ்சு டிவியையும் மொபைல் ஃபோனையும் பார்த்துட்ருக்காங்க.
காரணம் நீங்கள் சாப்பிட்ற உணவு தான் காரணம். நாம் சாப்பிட்ற உணவு தான் நம்மளால் மற்றவங்கள நேசிக்க விடாமல் செய்யுது. நம்ம உடம்பை முதல்ல நேசிக்கணும். நம்ம உடம்பு தானே நமக்காக, நாம் தூங்கினாலும் நமக்காக இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குது, உள்ளுடல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது நமக்காக. நாம் முழிப்பான், இவன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறான், நல்லா முழிக்கட்டும், முழிச்ச பிறகு அது வரைக்கும் நம்ம வந்து ஏங்கிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது முழிச்சிக்கிட்டு இருக்குது. நாம் தூங்கினாலும் அது முழிச்சிக்கிட்டு இருந்து நமக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நமது உடம்பு தான் நமக்கு நம்பிக்கையானது. நமது உடம்பு தான் நமக்கு நம்பிக்கையான முதல் நபர். அப்படி இருக்கும்போது அந்த உடம்பை நீ முதல்ல நேசிக்கணும். அந்த உடம்புக்கு நோயை தருகிற ஒன்றை தான் அது நம்பியிருக்கு அப்படின்னா அந்த உடம்புக்கு துரோகம் செய்கிற மாதிரியான உணவுகளை நீ சாப்பிட்டுட்டு இருக்க, நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்க, குற்றங்கள் வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கிற. அப்படி சாப்பிடும்போது அந்த உடம்புக்கு நோயை தருகிற உன்னையே நம்பிட்டு இருக்கிற ஒன்று அந்த உடம்பை தவிர நம்பிக்கையான ஆள் வேறு யாருமே இருக்க முடியாது. அந்த உடம்புக்கு நீ வந்து உண்மையாக இல்லாமல் அந்த உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்டேன்னா நீ மற்றவங்களை எப்படி நேசிப்ப? உன் உடம்பை நீ நேசித்தாதான் மற்றவங்களையும் நேசிப்ப. உன் உடம்புக்கு நீ என்ன செய்றியோ அதுதான் மற்றவங்களுக்கும் செய்வ. அப்போ நம்ம உணவு முறை என்பது நமது உடலில் நோயை ஏற்படுத்துகிற உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால தான் இன்றைக்கி மற்றவங்க நம்மளால் மற்றவங்கள நேசிக்க முடியல. நம்மளாம் மற்றவங்கள வெறுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம உடம்பை நம்ம அழிச்சிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மற்றவங்களையும் அழிப்பதற்காக நம்ம துடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கே அந்த எண்ணம் வருது, ஏன் போரிடுறாங்க, ஏன் வந்து சண்டை போடுறாங்க, ஏன் வந்து இந்த மாதிரி அடிமைப்படுத்துகிறாங்க, தொழிலில் இவ்வளோ அடிமைப்படுத்துகிறாங்க, ஏன் இந்த மாதிரியான இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஒரு உலகத்தை உருவாக்கி மறைமுகமாக மக்கள் இங்கே சாகடிக்கப்படுகிறார்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்கிற ஆசையை காட்டி அந்த மக்களை ஈர்க்க செய்து நம்ப செய்து மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வாகனங்கள் இதெல்லாம் கவர்ச்சி பாரு, மனுஷங்க முன்னேறிட்டாங்க பாரு, மனுஷங்க முன்னேறிட்டாங்க பாரு, வாகனத்தை பாரு, 100 கிலோமீட்டர் வேகத்தில் பைக்கை பாரு, காரை பாரு, பேருந்தை பாரு அப்படின்னு சொல்லி நம்மளை எல்லாத்தையும் அந்த ரோட்டில் ஓட வச்சு ஆக்சிடெண்ட்டில் 10 லட்சம் பேர் சாகடிக்கிறாங்க. 10 லட்சம் பேருக்கு உடல் ஊனம் இல்லாமல் போகுது. பாருங்கள், விதவிதமான உணவுகள் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வலை விரிக்கிறாங்க மக்களை சாகடிக்கிறதுக்காக. வாங்க உணவுகளை சாப்பிடுங்க, வாங்க பிரியாணி சாப்பிடுங்க, வாங்க பாருங்கள் அந்த கறி நான்வெஜ்ஜு, வாங்க வகை வகையான மீன் சாப்பிட வச்சு நோயை வர வச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா நோய்களில் பல கோடி பேர் சாவுறாங்க வருஷத்துக்கு. வாங்க உங்களுக்கு எங்ககிட்ட மருந்து இருக்குது, நாங்கள் சுகர் வராமல் பார்த்துப்போம், நீங்கள் நான் தைரியமாக குலோப்ஜாம் சாப்பிடுங்க, நீங்கள் விரும்பியதை சாப்பிடுங்க, நாங்கள் சுகர் வராமல் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நோயை வர வச்சுட்டு அப்புறம் அவங்க மருந்து வியாபாரத்தை பண்ணுறாங்க. மருந்தை கொடுத்து குணமாகாதுங்க, ஆனால் நான் அண்ணன் இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா இன்றைக்கி நல்லா நார்மலாக இருப்பீங்க, டெய்லி ஒரு மாத்திரை போடுங்க, டெய்லி வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவங்க மருந்து வியாபாரமும் நல்லாயிருக்கும். இப்படி மக்களை வந்து பல்வேறு கோணங்களில் மக்களையோட உயிரோட விளையாடுகிற ஒரு உலகம்தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம்.
மனுஷங்களோட உயிரோடு விளையாடுகிற ஒரு உலகம் தான் இயந்திர அறிவியல் உலகம். அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால் பிறரை அழிக்கின்ற உலக உணவுகளை நம்மை நாமே அழிக்கின்ற உணவுகளை சாப்பிடுவதால் நாம் மற்றவங்களுடைய உடலையும் அழிப்பதற்கு துணிஞ்சு நம்ம வேலை பார்த்துட்ருக்குறோம். துணிஞ்சு அதனால் நம்மை நாமே நேசிக்கிற ஏன் மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டேங்கிறாங்க அதிகமானாக்கா அது காரணம் என்னென்னா, நாம் நம்மை நேசிக்கின்ற பிறரை நேசிக்க மக்களுக்கு தெரியல, அதனால தான் பேச மாட்டேங்கிறாங்க. அந்த தாழ்வு மனப்பான்மையில், இந்த இழிவு மனப்பான்மையில் தலை குனிஞ்சி மொபைல் ஃபோனு, டிவி, கம்ப்யூட்ரு, இப்படி புத்தகம் அப்படின்னு சொல்லி மூஞ்ச திருப்பிக்கிறாங்க. மனுஷங்களை மனுஷங்க பார்க்குறதுல ஒரு அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை. மனுஷங்களோட எண்ணம் வந்து மோசமாக இருக்குது. இப்போ அழிக்கணுங்கிற எண்ணத்தோட மனுஷங்களை மனுஷங்க பார்க்குறாங்க. அதனால் மனுஷங்களோட மூஞ்ச பார்க்குறதுக்கே மனுஷங்களுக்கே பிடிக்கல. மூஞ்ச காட்டுறதுக்கு மனுஷங்கக்கிட்ட தன்னுடைய மூஞ்ச காட்டுறதுக்கு மனுஷங்களுக்கு பிடிக்கல. அந்த அளவுக்கு ஒரு அவமானம், ஒரு கொலைவெறி. மனுஷங்களை அழிக்கணும், கொல்லணும், என்னடா நமக்கு இப்படி ஒரு நினப்பு வருதே, மனுஷங்களை ஏன் நம்மளால் நேசிக்க முடியல. ஒரு தாய் தான் பிள்ளைக்கே வந்து இந்த உணவுகளை ஊட்டுறா, நோய்களை தருகிற உணவுகளை ஊட்டுகிறாள். இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து போச்சே, என் பிள்ளைக்கே நான் நோயை தருகிற உணவுகளை நான் ஊட்டுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் வந்து அவளுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும். அந்த மாதிரியான உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போது நம்ம நேசிக்கணும் அப்படின்னா நமது உடலுக்கு தீங்கு தராத உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் மனுஷங்க மனுஷங்களை ஒரு அன்போடையும் பாசத்தோடையும் பார்ப்பாங்க, ஒரு நேசிக்க தொடங்குவாங்க. நேசிப்பதற்கு எப்படி பேசணுங்கிறதே அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வரும். இப்போ மனுஷங்க மனுஷங்களை அழிக்கிற ஒரு உணவுகளை சாப்பிட்றதுனால மனுஷங்க ஒரு ஒருத்தர் இன்னொருத்தரை அழிக்கிற முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உணவை மாற்றாமல் மனித மனப்பான்மையை மாற்ற முடியாது, மனித வாழ்க்கையை மாற்றவே முடியாது. உணவை மாற்றினால் மனித வாழ்க்கை முறை மாறும். தன்னைத்தானே அழிக்கின்ற உணவுகளை மாற்றினால் இந்த பிறரை அழிக்கின்ற அந்த எண்ணத்தை மாற்றிடலாம். பிறரை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம், கொலை செய்ய வேண்டும், அடிமைப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடக்கூடாது என்கிற அந்த குறுகிய மனப்பான்மையை உணவை மாற்றினால் மட்டும்தான் மாற்ற முடியுமே தவிர, உணவை மாற்றாமல் இதை சாப்பிட்டுட்டு நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் தலைகளை நின்னாலும் ஒன்றுமே சாதிக்க முடியாது. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். மனித உணவுகள் என்னது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், தேன், இதுதான் மனித உணவு. பால், முட்டை, தயிர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் மனித உணவு கிடையாது. மாமிசம், மீன் எல்லாம் மனித உணவு கிடையாது. இதெல்லாம் மனுஷங்களை அழிக்கக்கூடிய உணவுகள், பிறரை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய உணவுகள். அதனால் இந்த உணவுகளை சாப்பிடவே கூடாது.